தம்பி KPY பாலா, உங்களோட செய்திகளை நான் தொடர்ந்து 2 நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்கள் மேலே நிறைய குற்றச்சாட்டுக்களை வச்சு நீங்கள் நல்லது செய்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக உங்கள் மேலே பழியை சுமத்திட்டு இருக்காங்க, சேர வாரி எரிச்சிட்டு இருக்கிறாங்க. இது அத்தனையும் நாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னா, உங்களால் முடியுது, எங்களால் முடியல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான். நீங்கள் ஏன் நல்லது செய்கிறீங்க, எங்களால் ஒன்றுமே முடியலையே, என்கிட்ட பணம் இருக்குது, காசு இருக்குது, ஆனால் மற்றவங்களுக்கு செய்யணுங்கிற மனசு மட்டும் எனக்கு வரவே மாட்டேங்குதே, நீங்கள் ஏன் அதை செய்கிறீங்க? நீங்கள் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்திருக்கீங்க, கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு ஏன் செய்யணுங்கிற மனசு வருது? நான் பெரிய பணக்காரனாக இருக்கிறேன், எனக்கிட்ட பணம் இருக்குது, காசு இருக்குது, ஆனால் எனக்கு செய்யணுங்கிற மனசே வரலையே. உங்களுக்கு இத்தனை மரியாதை கிடைக்குதே, நல்லது செய்யறதுனால தானே உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குது, நீங்கள் இதெல்லாம் செய்யலை, எங்களை மாதிரியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காதுல்ல அப்படிங்கிற ஆதங்கத்துல தான் இந்த பதில்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதை நான் யாருக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு எதிராக வீடியோ போடுறவங்களை பார்த்து நான் சொல்லலை. இது யாருக்கு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதிராக அதாவது கமெண்ட்ஸ் போடுறாங்க இல்லையா அந்த வீடியோவுக்கு, ஆமா ஆமா நானும் நினைச்சேன் பாலாவுக்கு எப்படி இவ்வளவு பணம் வரும் அப்படின்னு நினைச்சேன், பாலா எனக்கு ஆரம்பத்திலேயே சந்தேகம் இருந்தது, இவர் ஏன் இப்படி வலிந்தமா வந்து நல்லது செய்யறாரு அப்படின்லாம் கமெண்ட் போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வயித்தெரிச்சல், மன போராட்டம், உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களால தாங்க முடியல, நம்மளால முடியாதது இந்த சின்ன பையன் இவ்வளோ சாதிக்கிறானே அப்படிங்கிற ஒரு பொறாமை, இதனாலதான் இதை செய்யறாங்க. அதனால தம்பி நீங்க வந்து நல்ல விஷயத்த செஞ்சுட்டு இருக்கீங்க. மக்களுக்கான சேவைய எல்லாத்துக்கும் செய்யற மனசு ஆண்டவன் கொடுக்கலப்பா. யாரோ ஒரு சிலர்களுக்கு தான் இந்த மற்றவங்களுக்கு செய்யற மனசை கொடுக்குறான். அப்பேற்பட்ட மனசை உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. நீங்க தைரியமா துணிஞ்சு செய்யுங்க, உங்க கூட நாங்க எல்லாரும் இருக்கிறோம். மக்கள் எல்லாரும் வந்து போடுற வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை உண்மைன்னெல்லாம் நம்புறதில்ல. அவங்க வீடியோ போடுறதுக்கு என்ன பின்னணி அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து திட்டவட்டமா புரியுது. இன்னைக்கு வீடியோ போடுறவங்க போட்டினாலேயோ பொறாமையினாலேயோ போடல. உங்க பேர்ல சேர வாரி இறைக்கிறதுக்கு, உங்க பேர்ல தவறான வதந்திகளை பரப்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அளவற்ற பயம் ஆயிடுச்சு. உங்களை பார்த்து அவங்களுக்கு ஏற்பட்ட பயத்தின் அடிப்படையில தான், எங்க இவன் வந்து நாளைக்கு பெரிய அளவுல வந்துருவானோ, இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த பையன் செய்யறானே, நாளைக்கு பெரிய அளவுல செஞ்சிருவானோ அப்படிங்கிற அந்த ஆதங்கத்துலதான் அவங்க வந்து உங்களுக்கு எதிராக வீடியோ போடுறாங்க. அந்த பயமும், நீங்க எங்க வளர்ந்துட்டீங்கன்னா அரசியல்ல எனக்கு போட்டியா வந்துருவீங்களோ, அரசியல்ல வந்து நீங்க வந்து முன்னுக்கு வந்துருவீங்களோ, இன்னைக்கு ஏற்கனவே ஒரு மனுஷன் அரசியல்ல இறங்கிட்டாரு, இன்னைக்கு பெரிய அரசியல் களமே ஆட்டம் கண்டிருக்குது, அது மாதிரி நீங்க கீது அரசியலுக்கு வந்துருவீங்களா, இவ்வளோ நல்லது செய்யற நீங்க வந்தீங்கன்னா மக்கள் உடனே, ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்தோட சூழல் அப்படி இருக்கு. இன்னைக்கு சமுதாயத்துல வந்து நல்லது செய்யவே ஆள் இல்லாத போயிட்டு இருக்கிற நேரத்துல நல்லது செய்யற மனசோட ஒருத்தர் கிடைச்சிட்டா மக்கள் விட்டுருவாங்களா? அப்படி கீது உங்களை யாராவது வரவேற்றுட்டாங்கன்னா என்ன பண்றது? நீங்க ஒருவேளை அரசியலுக்கு வந்துட்டா நாங்கெல்லாம் வந்து பெட்டியை கட்டிட்டு வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருமே. நாங்க வாழ்ந்து பழகிட்டோம், அப்படி மக்களை சுரண்டி சுரண்டி வாழ்ந்து பழகிட்டோம். இப்ப எங்களை இப்படி திடுதிப்புன்னு வரக்கூடிய முளைக்கக்கூடியவங்க எல்லாம் நம்மள அரசியல்ல இருந்து வேர்களோட சாய்ச்சிருவாங்களோங்கிற பயத்துல தான் உங்களுக்கு எதிராக வீடியோ போட வைக்கிறாங்க, உங்களுக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து நீங்க அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. உங்களுக்கு செய்யறதுக்கு 1000 வேலை இருக்குது, 1000 கடமைகள் இருக்குது. மக்களுக்காக ஓடுறீங்க, உழைக்கிறீங்க. அவங்களுக்காக நீங்க போராடையில அதுக்குண்டான நேரம் இல்லாத நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அதனால அந்த வேலையை பாருங்க. இந்த மாதிரி வதந்திகளையோ இந்த மாதிரி பொய்களையோ அவங்களுக்கு பதில் சொல்லி அவங்கள பெரிய ஆள்லாம் நீங்க ஆக்க வேண்டாம். நாங்க பார்த்த உடனே அந்த வீடியோவை பார்க்கையிலேயே எங்களுக்கு புரியுது, இது ரொம்ப சில்லறத்தனமான ஒரு வீடியோவை போடுறானுங்க, இவனுங்களுக்கு பொழப்பே இல்லையா அப்படின்னு நான் கேட்குற அளவுக்கு எங்களுக்கு மனப்பக்குவம் இருக்கு. அதனால தம்பி, நீங்க வந்து செய்யற வேலை சரியான வேலையை எடுத்திருக்கீங்க. சரியான வேலையை சரியான முறையில செஞ்சுட்டு போங்க. எப்பயுமே நல்லது செய்யறதுக்கு இந்த சமூகத்துல யாராவது வந்தாங்கன்னா அவங்கள உரசி பார்ப்பாங்க, அவங்கள திட்டி பார்ப்பாங்க, அவங்க விட்டுட்டு ஓடுற அளவுக்கு அவங்களுக்கு எல்லா எதிரானதையும் மக்களே செஞ்சு பார்ப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? காய்க்கிற மரம் தான் கல்லடிப்படும். ஒரு மரம் நல்லா காய்ச்சி குலுங்குது அப்படின்னா அதை கல் எடுத்து 4 பேர் விட தான் செய்வாங்க, அதுல இருக்கிற பழத்தை பறிச்சு சாப்பிட தான் செய்வாங்க. அதே மாதிரி தங்கத்தை தான் உரசி பார்ப்பாங்க. அது பித்தளைன்னு தெரிஞ்சா அதை யாரும் உரசி பார்க்க போறதில்ல. அதனால எப்ப உங்களுக்கு எதிராக வீடியோ போட்டு உங்களுக்கு எதிராக வந்து வதந்திகளை பரப்பிக்கிட்டு அதுக்கு வந்து ஆதரவு கமெண்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்களோ அப்பயே நீங்க புரிஞ்சுக்கோங்க, மக்கள் உங்களை எதுக்குறாங்கன்னா நீங்க வளர ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறது உண்மை. நீங்க வளருவீங்க, மேலும் மேலும் வளருவீங்க. உங்களுடைய இந்த அற்புதமான வளர்ச்சிக்கு எங்களுடைய ஆசீர்வாதமும் ஆதரவும் முழுமையா இருக்கு. இந்த வீடியோ வாயிலா நான் மக்களுக்கு பொதுவா சொல்லிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நமக்காக நல்லது செய்யறதுக்கு நாமளே தயாரா இல்லை. ஆனா யாரோ ஒருத்தர் நமக்காக நல்லது செய்யறதுக்கு துணிஞ்சு அவங்க வாழ்க்கையை துறந்து வராங்க அப்படின்னா அவங்கள தயவு செஞ்சு மக்கள் வரவேறுங்க. இந்த வீடியோ வந்து வைரல் ஆகணும், இந்த வீடியோனால பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இந்த வீடியோவை போடல. அதே மாதிரி ஒவ்வொரு அன்பர்களும் யூடியூப் வச்சிருக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த குழந்தைக்கு ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு நல்லது செய்யணும்னு ஒருத்தர் களமிறங்கி இருக்கிறாருன்னா அவருக்கு நாமெல்லாம் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் அவரை மேலும் மேலும் பக்க பலமா இருந்து வழி நடத்தும். அதனால எல்லா அன்பர்களும் யூடியூபர்ஸ் அத்தனை பேரும் பாலா அவர்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்க உங்க கூட இருக்கிறோம், நாங்க உங்களை நம்புறோம் அப்படிங்கிற அந்த ஆறுதலை சொல்லுங்க. அப்பதான் இந்த அடிச்சு நம்ம காயப்படுத்திட்டோம்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு ஏமாற்றமா இருக்கும்.